ஹாய் செல்லக்குட்டீஸ், பலரும் ஆவலோடு காத்து கொண்டிருந்த சின்னத்திரையின் தல யார் அப்படிங்கிறத வந்து ரிவீல் பண்ண போகிறோம். தலை போல வருமா, தலை போல வருமா, ஏன் வராது, கண்டிப்பாக வரும். அவர் தான் நம்ம சின்னத்திரையின் தலை அப்படின்னு சொல்லி மக்கள் வாக்குமலையாக பொழிஞ்சிருக்காங்க. ஸோ இந்த கேட்டகரிக்கு மொத்தம் பதிவான வாக்குகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 67,84,652 வாக்குகள். எப்பாடி இவ்வளோ வாக்குகள் வந்து பதிவாகியிருக்கு. இதில் நம்ம சின்னத்திரையின் தலைக்கு கிடைச்ச வாக்குகள் மட்டுமே 48,52,864. எப்பா மாஸ் பண்ணிட்டாங்க போங்க. ஸோ யாருப்பா அந்த தலை அப்படின்னு சொல்லி வாங்க பார்த்துடலாம். முதல்ல சின்னத்திரையின் தலை இந்த கேட்டகரிக்கு மொத்தம் 4 பேர் நாமினேட் ஆகி போட்டி போட்டிருந்தாங்க. ஸோ இந்த கடுமையான யுத்தத்தில் ஜீ தமிழ் கெட்டிமேளம் சீரியலின் sibu suryan, விஜய் டிவி மகாநதி சீரியலின் swaminathan, ஜீ தமிழ் கார்த்திகை தீபம் சீரியலின் karthick raj, சன் டிவி மூன்று முடிச்சு சீரியலின் நியாஸ் கான் ஆகிய 4 பேரும் தான் வந்து போட்டி போட்டிருந்தாங்க. ஸோ இதில் மக்களோட வாக்குகள் உங்களுடைய வாக்குகளோட அடிப்படையில் 4வது இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா விஜய் டிவி மகாநதி சீரியலின் சுவாமிநாதனுக்கு தான் 4வது இடம் கிடைச்சிருக்கு. நிறைய பேர் சுவாமிநாதனுக்கு வந்து நார்த் இந்தியன் லுக் வந்து டச் இருக்குது. அண்ட் அந்த அஜித்து, நம்ம தல அஜித்துக்கிட்ட இருக்கிற அந்த ஸ்டைல் வந்து சுவாமிநாதன்கிட்ட வந்து அவ்வளோவா இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனாலேயே மக்கள் இவருக்கு 4வது இடம் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த லிஸ்ட்டில் தேர்டு பிளேஸில் இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சன் டிவி மூன்று முடிச்சு சீரியலின் நியாஸ் கான். நியாஸ்கானும் வந்து இவர்கிட்டையும் வந்து ஸ்டைலு லுக்கு எல்லாமே வந்து இருக்குது. இருந்தாலும் மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது இவருக்கு 3வது இடம் தான் கிடச்சிருக்கு. அண்ட் ஃபைனலாக இந்த லிஸ்ட்டில் sibu suryan இருக்கார், அதுக்கப்புறம் karthick raj இருக்காங்க. ஸோ 2 பேர்த்தில் ஒருத்தர் தான் வந்து சின்னத்திரையின் தலை அப்படிங்கிற பட்டத்தை வந்து வெல்ல போகிறாங்க. ஸோ இதில் வந்து 3வது இடம் 4வது இடம் அப்படிங்கிற இதுக்கெலாம் வந்து பேச்சு இல்லை. ஏன் அப்படின்னா டைட்டில், இது ஒரு டைட்டில், ஒரு கெத்து, சின்னத்திரையின் தலை அப்படிங்கிற பட்டம். ஸோ இது யாரோ ஒருத்தருக்கு வந்து வின் பண்ணுறவங்களுக்கு தான் ஃபுல் மதிப்பு. ஸோ அந்த பட்டத்தை சூட போகிறது யார், மக்கள் யாரை சின்னத்திரையின் தலையாக தேர்ந்தெடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கவுண்டனோட போயிடலாமா? 5 4 3 2 1 அண்ட் சின்னத்திரையின் தலை, the title winner is Karthick Raj for Karthigai Deepam. Yes, of course வந்து karthick raj தான் சின்னத்திரையின் தலையாக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஸோ இவருக்கு மட்டுமே 48,52,867 வாக்குகள் வந்து பல்வேறு சோசியல் மீடியாக்கள்லேருந்து பதிவாகிருக்கு.
ஸோ இவ்வளோ வாக்குகள் வந்து பதிவானது இதுவே வந்து முதல் முறை அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன், சோசியல் மீடியாக்கள் மூலமாக மட்டுமே. ஸோ நான் நினச்ச மாதிரியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இவருக்கு தான் வந்து அந்த இருக்கிற 4 பேர்த்தில் வந்து தல அஜித், அதாவது சின்ன திரையின் தலை அப்படிங்கிற இதுக்கு வந்து நிறைய கேரக்டர் தலைக்கிட்ட இருக்கிற கேரக்டர் எல்லாமே karthick rajகிட்டையும் இருக்குது. ஸோ மக்கள் என்ன பண்ண போகிறாங்க, ஓட்டிங்கில் யார் வந்து வின் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானுமே ரொம்ப ஈகராக வந்து உங்களோட சேர்ந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் ஒரு கட்டத்துக்கு மேலே ஓட்டிங் எல்லாம் பதிவாக பதிவாக வந்து எனக்கே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஓ, நாம் நினச்சதை தான் வந்து மக்களும் வந்து நினச்சிருக்காங்க. ஸோ karthick raj தான் வின் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நாம் நாமினேட் அந்த ஓட்டிங் ஓப்பன் பண்ண ஒரு 2-3 நாள்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒரு ஹெல்த்தியான அந்த வின்னர் யார் அப்படின்னு சொல்லி தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இவ்வளோ நாள் கொடுத்தது வந்து இன்னுமே வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக இது பண்ணுறதுக்கு தான். ஸோ வின்னருக்கும் அடுத்து செகண்டாக இருக்கிறதுக்குமே வந்து பல லட்ச வாக்குகள் வித்தியாசம் வந்திருக்கு. ஸோ செகண்ட் பிளேஸில் அப்கோர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கெட்டி மேளம் சீரியலின் sibu suryan வந்து வின் பண்ணியிருக்காரு. இவருமே ஓரளவுக்கு டஃப் கொடுத்தாரு. இவர்கிட்டையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சின்ன ஒரு தல அஜித்துக்கிட்ட இருக்க அந்த ஸ்டைல் எல்லாமே கொஞ்சம் இருக்குது. ஸோ இவரை வேணால் சின்ன திரையின் குட்டி தலை அப்படின்னு வேணால் வச்சுக்கலாம். சின்ன திரையின் தலை வந்து நம்ம karthick raj, குட்டி தலை வேணால் sibu suryanட்டு வந்து வச்சுக்கலாம். ஸோ நம்ம சின்ன திரையின் தலை அப்படிங்கிற பட்டத்தை நம்ம karthick raj வாங்கினது உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. உங்களோட சந்தோஷத்தை செலிப்ரேட் பண்ண நம்ம karthick raj, அதாவது சின்ன திரையின் தலைக்கு வந்து உங்களுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருங்க. என்னுடைய சார்பாக கங்க்ராச்சுலேஷன்ஸ் karthick raj. 100% நீங்கள் வந்து இந்த விருதுக்கு வந்து டிசர்வ்டான ஆள் தான். ஸோ நீங்கள் இன்னும் மேன்மேலும் உங்கள் வாழ்க்கையில் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன்.